ஜனாதிபதியாக Gotabaya Rajapaksa இருந்த காலத்திலே மிக முக்கியமான அரசு அதிகாரியாக இருந்த ஒரு நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற ஐந்தாம் தேதி வரையிலே அவரை விளக்கமறியலிலே வைக்கும்படி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. எனவே இவருடைய கைதின் பின்னால் கோட்டாபய ராஜபக்சவும் விசாரிக்கப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மைகளை மறைப்பதற்கு ஒரு குழு செயற்பட்டு வருகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக இதில் ரணில் விக்ரமசிங்கவும் முன்னிலையானவர்கள் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. குறிப்பாக இப்போதைய அரசாங்கம் வெளியிட இருக்கின்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களை மூடி மறைப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து வாகனங்களை பறிமுதல் செய்வதற்கு இப்போது வீடு வீடாக செல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் அரச அதிகாரிகள் என்ற விடயமும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Gotabaya Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த காலம் எல்லோருக்கும் தெரியும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரையிலே, இருபத்தி ரெண்டினுடைய ஆரம்பம் வரையிலே ஜனாதிபதியாக Gotabaya Rajapaksa இருந்திருந்தார். எனவே இந்த காலப்பகுதியிலே மிக முக்கியமான திடீர் திருப்பு முனைகள் எல்லாம் ஏற்பட்டு ஆட்சி கவிழ்ப்புகள் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இதிலே மிக முக்கியமான காரணம் என்று பார்க்கின்ற போது உரத்திற்கான இறக்குமதியை தடை செய்திருந்தார் ஜனாதிபதி. இதன் காரணமாகத்தான், அதாவது Gotabaya Rajapaksa உர இறக்குமதியை தடை செய்திருந்தார். இதனால் விவசாயிகள் எல்லாம் கிளர்ந்தெழுந்து வீதிக்கு இறங்கியிருந்தார்கள். பல்வேறு தரப்பட்டவர்களும் ஒவ்வொரு ஒரு காரணங்களையும் சொல்லிக்கொண்டு வீதிக்கு இறங்கியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இவற்றிற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தது அல்லது இந்த பிரச்சனைகள் எல்லாம் எங்கே ஆரம்பமானது என்றால் விவசாயிகளுக்கான உரத்தை உரத்தை தடை செய்திருந்தார்கள். இதுதான் மிக முக்கியமான காரணமாக மாறியது. அப்படி இருக்கின்ற போதுதான் உர இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மக்கள் போராட்டங்கள் காரணமாக சீனாவிலே இருந்து கரிம உரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு உரம் ஒன்று இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தது. இந்த உரத்தை ஆய்வு செய்த போதுதான் இந்த உரம் மிக மிக ஆபத்தானது, நிலத்திற்கு மிக மிக ஆபத்தான ஒரு உரம் என்ற ஒரு விடயம் வெளியே வந்திருந்தது. அது மாத்திரமல்லாமல் இந்த உரத்தை போட்டால் ஒரு முறை மாத்திரம்தான் விளைச்சலை எதிர்பார்க்கலாம், அதற்கு பின்னர் பார்க்கின்ற போது ஆபத்துக்கள் இந்த மண்ணுக்கு நிகழும் என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டிருந்தது. இதனால் இந்த உரத்தை இறக்குமதி, அதாவது நாட்டிற்கு வந்திருந்த உரத்தை இறக்குமதி செய்வதற்கு சிறிது காலம் தடை விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கைக்குள்ளே இறக்குமதி செய்ய வேண்டாம் என்று மக்கள் போராட்டங்களின் காரணமாகவும் அந்த உரம் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த உரம் சார்ந்து அதனை இறக்குவதற்கு அனுமதி வழங்கிய ஒரு நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த உரத்தை இறக்குமதி செய்தல் அல்லது அந்த உரத்திற்கான கடன் கடிதத்தை மீண்டும் வழங்குதல், அதாவது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கடன் கடிதத்தை வழங்கலாம் என்ற அடிப்படையிலே உத்தரவு பிறப்பித்திருந்த இந்த Mahesh Kambanpila என்று சொல்லப்படுகின்ற அப்போதைய விவசாய அமைச்சினுடைய செயலாளராக இருந்த நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே அவருடைய கைதின் பின்னால் பலர் சிக்கலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே இப்போது இந்த அதிகாரி, அதுவும் இப்போதும் அவர் அரசு அதிகாரியாகத்தான் இருக்கின்றார், நிர்வாக சேவையிலே பல காலமாக பணியாற்றி வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது Gotabaya Rajapaksa காலத்திலே இந்த விவசாய அமைச்சருடைய செயலாளராக செயற்பட்டுக் கொண்டிருந்தவர். எனவே அவர்தான் அந்த உரத்தை இறக்குமதி செய்வதற்கு அல்லது இறக்குவதற்கான அனுமதியை வழங்கி இருந்தார். அதற்கான கடன் பத்திரங்களை கடன் பத்திரங்களுக்கான அனுமதி கொடுத்திருந்தார். அவருக்கு அனுமதி கொடுத்த பின்னர் தான் அந்த உரம் இறக்குமதி இறக்குவதற்கு வழங்கப்பட்டிருந்தார் அல்லது இறக்குவதற்கு தயாராகி இருந்தார்கள். எனவே அந்த உர நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலே அந்த காலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த உர, அதாவது அந்த காலகட்டங்களில் தெரியும் டாலர் கையிருப்பு இல்லை. இதனால் இறக்குமதி, அதாவது அத்தனை இறக்குமதிகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக உள்ளாடைகளுக்கு கூட, ஆண்கள் உள்ளாடைகளுக்கு கூட தடை விதிக்கப்பட்டிருந்த காலம் என்று சொல்ல வேண்டும். எனவே அப்படி இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஆறு தசம் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலே இன்னும் ஒரு நிறுவனம் சீனாவுடைய நிறுவனத்துக்கு கைமாறுகின்றது என்றால் அது இலங்கைக்கு மிக பெரும் இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கும். எனவே இதன் காரணமாகத்தான் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினரால் இப்போது இந்த மகேஷ் கம்மன்பில என்று சொல்லப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த உர நிறுவனம் சாதாரணமாக ஒன்றும் உள்ளே வரவில்லை. மாறாக கோட்டாபய ராஜபக்சவுக்கெல்லாம் கடும் எச்சரிக்கையை கொடுத்திருந்த இந்த உர நிறுவனம். காரணம், எங்களை சீனாவிலிருந்து வர வைத்து விட்டு திரும்பி அனுப்புகின்றீர்களா, உங்களை சும்மா விட மாட்டோம் என்றெல்லாம் எச்சரித்தார்கள் என்று அந்த காலத்திலே செய்திகளில் படிக்க கிடைத்திருந்தது. எனவே இந்த உர நிறுவனம் கோட்டாபய ராஜபக்சவுடைய வேண்டுதலுக்கு வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் வந்ததாகவும் பல கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வந்தது. எனவே இப்போது இந்த மகேஷ் கம்மன்பில சிக்கி இருக்கின்றார். இவரிடம் நடக்கின்ற விசாரணைகளை பொறுத்து பார்க்கின்ற போது நிச்சயமாக அப்போதைய ஜனாதிபதியோ அல்லது அப்போதைய மிக முக்கியமான ஒரு தரப்பு அங்கே அனுமதி கொடுக்காமல் இந்த அரசு அதிகாரி அதற்கான அனுமதியை வழங்கி இருக்க மாட்டார். எனவே அது யார் என்பது தொடர்பாக இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் சிக்கப் போகின்றது யார் என்பதை. அப்படி இருக்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக பிள்ளையானும் சில ஆதாரங்களை சொல்லி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே பல நாட்களாகவே இந்த அரசாங்கம் சொல்லி வருகின்றார்கள். குறிப்பாக மக்கள் சந்திப்பின் போது Anura Kumara Dissanayake தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்கள் வெளிவரலாம் எனும் போது இதை தடுப்பதற்கு ஒரு குழு செயற்படுகின்றது. குறிப்பாக இதிலே கம்மன்பில இதற்கு எதிராக எப்போதுமே பேசிக் கொண்டிருப்பவர் தான். அதேபோன்று ராஜபக்சக்கள் தரப்பும் இதற்கு எதிராக பேசிக் கொண்டிருப்பவர் தான். அதோடு ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது இதற்கு எதிராகவே இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார். குறிப்பாக வீரகேசரி பத்திரிகையிலே இந்த செய்தியை பார்த்திருந்தேன். அவர்கள் குறிப்பிட்டிருந்த விடயமானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டியிருந்தார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க இந்த அரசாங்கம் வெளியிடப் போகின்ற இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுமான ஆதாரங்கள் வெளிவந்தால் நிச்சயமாக அமெரிக்கா கோபித்துக் கொள்ளப் போகின்றது என்ற ஒரு செய்தியை தனியார் ஊடகம் ஒன்றுக்கு, சமூக வலைதளம் ஒன்றுக்கு பகிர்ந்து கொண்டார் என்பதை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கின்ற விடயம் இதுதான். அதாவது F B I, அமெரிக்காவுடைய F B I ஆனது ஏப்ரல் குண்டுவெடிப்பு இடம்பெற்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால காலப்பகுதியிலே தாங்கள் தான் ஆட்சியில் இருந்ததாகவும் தங்களோடு அவர்கள், அதாவது அமெரிக்காவுடைய ஜனாதிபதி பேச வேண்டும் என்று அமெரிக்க தூது தூதுவர் தெரிவித்திருந்தாராம். இதற்கிணங்க அமெரிக்க ஜனாதிபதி, அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த டொனால்ட் ட்ரம்போடு தான் பேசினேன் என்றும் இதற்கிணங்க எஃப் பி ஐயினுடைய உதவியை இலங்கைக்கு அனுப்பி வைப்பதாகவும் அவர்கள் அறிக்கை திரட்டுவார்கள் என்றும் சொல்லியிருந்தார்களாம். இதற்கிணங்கத்தான் ஒரு அறிக்கை திரட்டப்பட்டு இந்த F B F B I அறிக்கையானது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் வெளிவந்திருந்தது. இந்த அறிக்கையின்படி மிக முக்கியமான குற்றவாளி என்று சஹ்ரான் குழு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியிலே தான் இந்த சேனல் ஃபோர் காணொலியானது வெளியாகி அசாத் மௌலானா ஆதாரங்கள், அதோடு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே இருந்த இரண்டாம் நிலை அதிகாரிகள் சார்ந்த சில ஆதாரங்கள் வெளிவந்திருந்தது. இந்த விடயத்தின் பின்னர் இலங்கையினுடைய இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான விசாரணைகள் கொஞ்சம் திசை திரும்பி வேறு கோணம் நோக்கி நகர்ந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த அரசாங்கத்தினுடைய காரணம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை மேற்கொண்டது சஹ்ரான் குழுதான். அவர்கள் அடிப்படைவாத கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு செய்திருந்தார்கள் என்பது தெரியும். ஆனால் இதை ஒரு குழு பயன்படுத்த திட்டமிட்டிருந்தது, ஒரு அரசியல் குழு பயன்படுத்த திட்டமிட்டிருந்தது. அது யார் யார் அதற்கு முன்னிலை வகித்தவர்கள் என்பதை கண்டுபிடிப்பதற்கான தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே அதனுடைய விடயங்கள் நிறைவுக்கு வந்துவிட்டது. மிக விரைவிலே யாரோ சிக்கப் போகின்றார் என்று பார்க்கின்ற போதுதான் இப்போது ranil wickremesinghe இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா இந்த ஜனாதிபதி மீது கோபித்துக் கொள்ளப் போகின்றது, அல்லது இலங்கை மீது டொனால்ட் ட்ரம்ப் கோபித்துக் கொள்ளப் போகின்றார், மீண்டும் தடை விதிக்கப் போகின்றார், மீண்டும் இலங்கை மீது பல வரிகளை விதிக்கப் போகின்றார் போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்ற அடிப்படையில் ranil wickremesinghe தெரிவித்திருக்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் எஃப் பி ஐயினுடைய இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் அறிக்கையானது புறக்கணிக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அமெரிக்கா கோபம் கொள்ளும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த ranil wickremesinghe குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. எனவே எஃப் பி ஐ அறிக்கை இரண்டாயிரத்தி இருபது வந்தது. அது உண்மையிலேயே உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகள் என்று சொல்லப்படுகின்ற சஹ்ரான் குழுவை அடையாளப்படுத்தி இருந்தார்கள். அது நிச்சயமாக உண்மையான விடயம். ஆனால் அசாத் மௌலானா மற்றும் அதற்குள்ள, அதாவது அந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்குள்ளே இருந்த சிஐடிக்குள்ளே இருந்த இரண்டாம் நிலை அதிகாரிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலர் இந்த சேனல் போவிலே பல ஆதாரங்களை வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது அதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பாக ஏற்கனவே இங்கே தெரிந்திருக்கின்றது விடயம். அதோடு சில அதிகாரிகளுக்கு இந்தியாவுடைய ரோவானது இதை தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதனை கவனத்திலே எடுக்கவில்லை. அதனை பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் விட்டுவிட்டதுதான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கும் இருநூற்றி அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததற்கும் காரணமாக அமைந்தது. எனவே இதனை யார் கையாண்டார்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு ஒரு அரசியல் குழுவை அது விரல் சுட்டி காட்டுகின்றது. அதிலே யார் மிக முக்கியமானவர்கள் என்பதை கண்டறிவதற்கான விசாரணை தான் இப்போது இடம்பெற்று வருவதாக இந்த அரசு அடிக்கடி சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கிறது. எனவே எஃப் பி ஐ எஃப் பி ஐ அறிக்கையும் மிக நூற்றுக்கு நூறு வீதம் சரியானதுதான். காரணம், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய மிக முக்கியமான சூத்திரதாரிகள் யார் என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். அதன் அதாவது அதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டவர்கள் யார் என்பதுதான் இப்போது தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகிறது. எனவே எனவே இந்த அரசாங்கத்தினுடைய உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்கல் தொடர்பான அந்த ஆதாரங்களை வெளியிடுகின்ற சம்பவத்தை தடுப்பதற்காக ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது அமெரிக்காவை காட்டி பயமுறுத்துகின்றாரோ என்ற ஒரு எண்ணமும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாம் மலிந்தால் சந்தைக்கு வந்தே ஆகும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம்.
அப்படி இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதிகள் ranil wickremesinghe, மைத்ரிபால சிறிசேன, Gotabaya Rajapaksa, mahinda rajapaksa, சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க இவர்களுக்கு ஜனாதிபதி செயலகத்தினால் குறிப்பாக மூன்று வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றதா. இந்த மூன்று வாகனங்கள் அவர்களுக்கு அதிகப்படி, இதனால் இரண்டு வாகனம் போதும், கையிலே இருக்கின்ற ஒரு வாகனத்தை தாருங்கள் என்று ஜனாதிபதி செயலகம் அறிவித்திருக்கின்றது. இதற்கிணங்க ஒரு வாகனத்தை இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் முன்னாள் ஜனாதிபதிகள் கொடுக்கவில்லை. இதனால் வீடுகளுக்கு ஆள் அனுப்பி வாகனத்தை வாங்குகின்ற பணிகளை இப்போது துரிதப்படுத்தி இருக்கின்றதாம் ஜனாதிபதி செயலகம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே கொடுக்கப்பட்டிருந்த பல வாகனங்கள் பறிக்கப்பட்டு விட்டது, பல சலுகைகள் பறிக்கப்பட்டு விட்டது. அதிலும் இப்போது இருந்த மூன்று வாகனத்திலே ஒன்றையும் புடுங்கிக் கொள்ளப் போகின்றார்கள் என்பது இப்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறி போயிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கையினுடைய அரசியல் களம் எப்படி அமையப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.